முகவரி நேயர்களுக்கு வணக்கம். சத்தியம் டிவி கடந்த ஒரு சில நாட்களாக Tamil Nadu முழுவதும் நிருபர்களை வைத்தும் கூடுதலாக சில நபர்களை நியமனம் செய்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும், யார் ஆட்சியை பிடிப்பார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்லப்போவது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பை வைத்து ஒரு பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்றாங்க. இருக்கலாம், வேலை செஞ்சிருக்காங்க, அந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க. அதை நாம கூட சில இடங்கள்ல பார்த்திருக்கிறோம். அந்த கருத்து கணிப்பு சமீபத்துல வெளியே வந்திருக்குது. அதுல சில அதிர்ச்சியான தகவல்களும் சில ஆச்சரியமான தகவல்களும் அந்த கருத்து கணிப்புல வந்திருக்குது. இது ஒரு மெகா சர்வே. அதாவது மே மாசம் தேர்தல் நடக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இப்ப அதுக்கு முன்னாடி ஏறத்தாழ ஒரு எட்டு ஒன்பது மாதத்திற்கு முன்பு கள நிலவரம் எப்படி இருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனநிலை எப்படி இருக்கிறது, அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, புதியதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, அவருக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கிறது, அப்படியெல்லாம் இந்த கள நிலவரத்தை மிக ஒரு ஆய்வுபடுத்தி வெளியிட்டிருக்காங்க. அது உண்மையிலேயே வெளிவந்த உடனே யதார்த்தமான ஒரு கள நிலவரம் இருக்கிறது என்பதை நானும் அதை உணர்ந்து கொண்டேன். என்ன அதுல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நான்கு முனை போட்டி அப்படின்றதுல தெளிவா அதுல உறுதிப்படுத்தியிருக்கிறது. திமுக தலைமையில ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில இருக்கக்கூடிய கூட்டணி, அதாவது அவங்களுடைய கருத்து கணிப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் யாரெல்லாம் அதிமுகவோட கூட்டணியில் இருந்தார்களோ அதே கூட்டணியை மையப்படுத்தி தான் அந்த கூட்டணியுடைய அடிப்படையில தான் இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. அதாவது அதிமுக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் யார் கூட்டணியில இருந்தாங்க அப்படின்னா பாமகவும் அந்த கூட்டணியில இருந்தாங்க. பிஜேபி பாமக அந்த கூட்டணியில இருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. புதியதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களும் ஒரு போட்டி களத்துல இருப்பதாக சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல தனித்து நிற்போம், தன்மானம் காப்போம், டெபாசிட் இழப்போம் அப்படின்ற அந்த கோட்பாட்டுல அந்த கொள்கை நிலைப்பாட்டுல அவங்க உறுதியா இருந்து அந்த போட்டியில களத்துல இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன வாக்கு சதவீதம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அதுல வந்து அழகா துல்லியமா எடுத்து கொடுத்திருக்காங்க. அரசியல் களத்துல இந்த தேர்தல்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தவெக என்ற ஒரு கட்சி, நடிகர் விஜயனுடைய கட்சி புதுசாக களத்தில் இறங்குகிறது. அந்த கட்சிக்கு யார் வாக்காளர்கள், அந்த வாக்காளர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத ஒரு சர்வே கொடுத்திருக்காங்க. அதாவது புதிய வாக்காளர்கள், இந்த தேர்தலில் முத முத வாக்கு செலுத்த போறவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல, நம்ம வீட்டு பிள்ளைகள், அதாவது பதினெட்டு வயது முடிந்து முத முதல்ல வாக்கு அளிக்க போகிறேன் அப்படின்ற எண்ணத்துல இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் எந்தெந்த கட்சிக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதாவது எப்போதுமே இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ஆறு கோடி வாக்காளர்கள் இருக்காங்கன்னா அதுல ஐந்து சதவீத வாக்காளர்கள் புதிய வாக்காளர்கள். ஏறத்தாழ ஐந்து சதவீதம் புதிய வாக்காளர்கள்னா இப்ப ஆறு கோடி வாக்காளர்கள் அப்படின்னு வச்சுங்க. இந்த ஆறு கோடி வாக்காளர்கள்ல முப்பது லட்சம் பேர் வந்து புதிய வாக்காளர்கள். அப்ப இந்த இப்போது ஒரு முப்பது லட்சம் பேர் அந்த புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். அவங்க யாருக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல திமுக, அண்ணா திமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி, இந்த நான்கு கட்சிக்கு மற்றவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வாக்காளர்கள்ல முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் தவெகவுக்கு வாக்களிப்போம் என்று தெரிவித்திருப்பதாக கூறுகிறார். திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஆறு சதவீதம் பேர் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ணா திமுக கூட்டணிக்கு பதினெட்டு சதவீதம் பேர் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீதம் பேர் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன மிகப்பெரிய ஒரு சரிவு அப்படின்னு சொல்லி கேட்டா, நாம் தமிழர் கட்சிக்கு தான் புதிய வாக்காளர்களுடைய வாக்கு எப்போதுமே கடந்த ரெண்டு மூன்று தேர்தலாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் அந்த வாக்குகள் போகும். அது நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சிக்கு அந்த வாக்கு போகாது, அந்த வாக்குகள் போகாது, அது தவெகவுக்கு தான் போகுது. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும். இது ஒரு சர்வே. அதற்கு அடுத்த ஒரு சர்வே என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பதினெட்டு வயதில் இருந்து முப்பது வயது வரை உள்ள இளைஞர்கள், அதாவது இரண்டாவது வாக்காளர்கள் அப்படின்னு இருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் வாக்காளர்கள், இரண்டாவது வாக்காளர்கள் அப்படின்னு இருக்காங்கல்ல, இரண்டாவது மூன்றாவது வாக்காளர்கள், அது முப்பது வயது வந்து இருப்பாங்க. நான் மூணு தேர்தல் ஓட்டு போட்டேன், ரெண்டு தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு தேர்தலில் வாக்களித்தவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாமே. அந்த வாக்காளர்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இளைய தலைமுறையினர் பதினெட்டு வயதிலிருந்து முப்பது வயது வரை உள்ள வாக்காளர்கள் ஆதரவு யாருக்கு? முப்பது சதவீதம் பேர் தவெகவிற்கு வாக்களிப்பதாக சொல்லியிருக்காங்க. இருபத்தி எட்டு சதவீதம் பேர் திமுக கூட்டணிக்கு வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபது சதவீதம் பேர் அதிமுக கூட்டணிக்கு வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா பதினெட்டு சதவீதம் பேர் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம் என்று சொல்லியிருக்காங்க. திமுகவுக்கும் விஜய்க்கும் சமபலத்துல, ஓரளவு சமபலத்துல இருக்கிறது அப்படின்றது இதுல நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில விஜய் அதாவது ஏறத்தாழ ஒரு பத்து சதவீதத்துல இருந்து பனிரெண்டு சதவீதம் வரை வாக்குகள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. நாம இந்த கருத்து கணிப்புல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இப்ப திமுக கூட்டணி அதே கூட்டணி அப்படியே நிலையா இருக்கிறது, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அண்ணா திமுக கூட்டணி அவங்க இப்ப பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்க, இப்ப அது பாமகவும் அங்க வரும் அப்படின்றத இந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. அப்படின்னா திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு சம அளவுல போட்டி இருக்கிறது என்பதை நாம் இப்போது பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, காரணம் ஒண்ணும் இல்லை. ஆளுங்கட்சியா இருந்தாவே ஒரு ஐந்து ஐந்து வருடத்துல ஒரு பெரும் அதிருப்தி இருக்கும், அதை மாற்ற முடியாது. ஆனா இப்ப எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக தலைமை ஒரு தடுமாற்றம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், அம்மையார் சசிகலா ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில ஒற்றுமை இல்லாம நிலை குலைந்து போயிருக்கக்கூடிய இந்த சூழல் நல்லா நாம கவனிக்கணும். நிலை குலைந்து போயிருக்கக்கூடிய ஒரு கட்சி, பிஜேபியினுடைய கைப்பாவையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, கைப்பாவைனா கட்டுப்பாட்டுல அதிமுகவினுடைய குரல் வலை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியிடம் இருக்கிறது என்பதை நம்ம எல்லோருக்கும் தெரியும், நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் அந்த கட்சியின் தலைமை மீது அதிருப்தி ஏற்பட்டோ அல்லது இவங்க வேலையே செய்யல, எதிர்கட்சியாக ஒரு வேலையும் செய்யல அப்படின்னு சொல்லி கோபப்பட்டோ வருத்தப்பட்டோ ஒரு வட்ட செயலாளர் கூட வெளியே வரல. அதான் அதிமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ராணுவ கட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகள் இன்னும் வெளியே வரல. அவங்க அதிமுகவிலிருந்து விலகி திமுகவுக்கு வந்துடல. பெருசா அந்த கட்சியில ஒரு பிளவே கிடையாது. தொண்டர்கள் ஒரே பக்கமாக ஒரே அணியாக எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து அவருடைய தலைமையில் கட்டுக்கோப்பாக இருக்கிறார்கள். அதுல நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. சரி, இந்த கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு திமுக தலைமை அவங்கள உடச்சி கொண்டு வர முடியாது. ஆனா திமுக தலைமை, திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு புது வியூகத்தை வகுத்து ஓட்டை அதிகரித்திருக்கிறார், தன்னுடைய ஓட்டு வங்கியை அதிகரித்திருக்கிறார். அதிமுகவினுடைய பலமே, அது எம்ஜிஆர் இருக்கும்போது கூட ஜெயலலிதா இருக்கும்போது கூட அந்த கட்சியினுடைய அடிப்படை பலமே பெண்கள் ஓட்டு அந்த கட்சிக்கு அதிகமாக விழும். இதுதான் அந்த அதிமுகவினுடைய பலம். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மு க ஸ்டாலின் அவர்கள் மகளிருக்கு இலவச பேருந்து அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு அடுத்தது மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். வீட்டு வீட்டுக்கு பதினஞ்சாம் தேதி ஆச்சுன்னா மாசம் ஆனா ஆயிரம் ரூபாய் வீட்டை தேடி போய் சல்லுன்னு விழுது. எந்த விதமான தங்கு தடை எதுவும் இல்லாமல் அந்த பணம் போய் சேருது. அந்த பணம் இதுவரையிலும் எனக்கு வரல, உனக்கு வரல, அதாவது வந்து கொண்டு இருப்பவர்கள் போன மாசம் வந்தது இந்த மாசம் வரல அப்படின்னு எந்த விதமான புகாரும் இல்லாமல் மிக அழகாக அந்த பணம் போய் கொண்டிருக்கிறது. புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை மையப்படுத்தியே தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தின் மூலமாக அதிமுகவிடம் இருந்த வாக்கு வங்கி, பெண்களுடைய வாக்கு வங்கியை திமுக தன் பக்கம் இழுத்து கொண்டது. அப்ப ஒரு சர்வேல, இந்த சர்வேல சொல்றாங்க, பெண்களிடம் ஆதரவு உள்ள கட்சி எது? அதுல திமுகவுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம், அண்ணா திமுகவிற்கு முப்பத்தி ஒரு சதவீதம். நல்லா இதுல நாம கவனிக்கணும். ஏறத்தாழ பதினோரு சதவீதம் ஓட்டு அதிமுக விட திமுக அதிகமாக வாங்க போகிறது. இது எவ்வளவு பெரிய மாற்றம்! இது சாதாரணமான மாற்றம் கிடையாது, இது மிகப்பெரிய வரலாற்று மாற்றம். இப்ப இந்த கருத்து கணிப்பு மூலமா நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இப்ப உதாரணத்துக்கு சொல்லுவோமே, திருவள்ளூர் மாவட்டத்துல பத்து சட்டமன்ற தொகுதி இருக்கு. சென்னைக்கு போயிடுச்சு இப்ப, இருந்தாலும் பழைய கணக்கின்படி பத்து சட்டமன்ற தொகுதின்னு வச்சுக்கோங்க. இப்ப ஆவடி எடுத்துக்கங்களேன் உதாரணத்துக்கு, அமைச்சர் நாசரனுடைய தொகுதி. அந்த தொகுதியில இழுபறி அப்படின்னு காட்டுறாங்க. இப்ப இழுபறின்னு காட்டும் போது ஏன் இந்த இழுபறி வருது? Tamil Nadu முழுக்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இரண்டு கட்சிக்கும் சமபலத்தோடு இருப்பதாக இழுபறி காட்டுகிறது. முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்றாங்க. அதுல ஆவடியும் ஒண்ணு. சரி, ஏன் இந்த இழுபறி வருது அப்படின்னு சொல்லி கேட்டா வேற ஒண்ணும் இல்லை, அவர்கள் தொகுதிக்கு எந்த விதமான மக்கள் பிரச்சனையை பத்தியோ தொகுதியை பத்தியோ எந்த விதமான கவலையும் படாம காலையில ஏந்திரிக்கிறது, கல்யாண பத்திரிக்கை வந்திருக்குதா, கட்சி கூட்டம் வந்திருக்குதா, இந்த இதை மட்டும் நிகழ்ச்சியை மட்டும் அட்டன் பண்ணிட்டு வீட்டுல வந்து படுத்துறாங்க. தனக்கான வருவாயை மட்டும் எங்கெங்க இருக்குதுன்றத பாக்குறாங்க. தனக்கான வருவாய் எங்கெங்க இருக்குது, எதுல இருக்குது வருமானம், அதை மட்டுமே பாக்குறாங்க. இது சில தொகுதிகள் மட்டும்தான். அதுதான் சில இடங்கள்ல கட்ட பஞ்சாயத்து, அதனால் ஏற்படக்கூடிய அதிருப்தி. இப்படி ஒரு சில தொகுதிகள் மட்டும் இந்த ஒரு முப்பத்தி ஒன்பது தொகுதி நாற்பது தொகுதி வந்து மிக மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் நம்மளுடையது கிடையாது, சத்தியம் தொலைக்காட்சியினுடைய கருத்து கணிப்புல வந்ததை சொல்றோம். இது இப்படி ஒரு சூழல் இன்னைக்கு இந்த நெருக்கடிக்கான திமுக ஆட்சிக்கு நெருக்கடிக்கான ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. கடைசியா அந்த கருத்து கணிப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மண்டல வாரியாக வடக்கு மண்டலத்துல மொத்தம் ஐம்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கிறது. அதுல திமுகவுக்கு இருபத்தி ஆறு, அதிமுக கூட்டணிக்கு பதினாறு, அங்கதான் இழுபறி பதினொன்னு. கொங்கு மண்டலத்துல போன தேர்தலில் கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல அப்படியே ஃபுல்லா அதிமுக கூட்டணி தான் வாங்குது. கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு, தருமபுரி வரை அப்படியே ஃபுல்லா அடி அடி அடிச்சிட்டாங்க. அதிமுக அங்கதான் மிக பலமான கோட்டை அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவங்க கருத்து கணிப்புல என்ன சொல்றாங்கன்னா, கொங்கு மண்டலத்துல மட்டும் அறுபத்தி ஒரு தொகுதிகள் இருக்கிறது. அதுல திமுக கூட்டணிக்கு பதினெட்டு மட்டுமே கிடைக்கும். அதிமுக அங்க முப்பத்தி எட்டு தொகுதிகளை ஜெயிக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க இழுபறி அஞ்சு. டெல்டா மண்டலத்துல நாற்பத்தி ஆறு தொகுதிகள் இருக்கிறது. அதுல திமுகவுக்கு முப்பத்தி ஒரு தொகுதி கொடுத்திருக்காங்க. அண்ணா திமுகவிற்கு எட்டு தொகுதிகள் கொடுத்திருக்காங்க. இழுபறி ஏழு தொகுதிகள். தென் மண்டலத்துல ஐம்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்கிறது. அதுல இருபத்தி ரெண்டு தொகுதிகள் தான் திமுக, இருபத்தி ஐந்து தொகுதிகள் அண்ணா திமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினோரு தொகுதிகள் இழுபறி. சென்னை மண்டலத்துல பதினாறு தொகுதிகள் இருக்கிறது. அதுல எட்டு தொகுதி திமுக ஜெயிக்கும், மூணு தொகுதி அதிமுக ஜெயிக்கும், ஐந்து தொகுதி இழுபறி அப்படின்னு சொல்றாங்க. ஆக இது எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா மொத்தம் நூத்தி ஐந்து தொகுதிகள்ல திமுக கூட்டணி வெற்றி பெறும், தொண்ணூறு தொகுதிகள்ல அதிமுக கூட்டணி வெற்றி பெறும், முப்பத்தி ஒன்பது தொகுதி இழுபறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த நூத்தி ஐந்து தொகுதிகள்ல தொண்ணூறு தொகுதியும் வச்சுக்கிட்டு ஆட்சி அமைக்க முடியாது. அப்ப இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதி என்னவா இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சாதான், யார் பக்கம் சாதகமா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாதான் ஆட்சி அமைக்க முடியும். இந்த நெருக்கடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சந்திக்க போகிறது. அதுல ரெண்டு சதவீத வாக்கு வச்சுதான் இழுபறின்னு சொல்றாங்க. திமுகவுக்கு சாதகமாக இருபத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கிறது என்றும், அதிமுகவுக்கு சாதகமாக பதினாலு தொகுதிகள் இருக்கிறது என்றும் அந்த கருத்து கணிப்புல சொல்றாங்க. அந்த இழுபறி எப்படி வேண்டாமனாலும் மாறலாம். ஏன் போற போக்குல முப்பத்தி ஒன்பது தொகுதியும் திமுகவை கைப்பற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இல்ல அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதியும் இன்னும் டைட்டா ஆளுக்கு சம பங்கா பிரிச்சுக்கிட்டு நின்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட்டணி ஆட்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் இந்த கருத்து கணிப்பு சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம். நான் எட்டு ஒன்பது மாதங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பு தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாகவும், அதே மாதிரி ஆளுங்கட்சிக்கு எச்சரிக்கை மணியாகவும் இந்த கருத்து கணிப்பு வந்துள்ளது. ஆளுங்கட்சிகள், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மிக கவனமாகவும் குறுகிய இந்த காலகட்டத்துல மக்கள்கிட்ட மக்களுடைய கோரிக்கையை, இதுவரையிலும் காசு சம்பாதிச்சிட்டீங்க, இதுவரையிலும் நீங்க அடி அடின்னு அடிச்சிட்டீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டீங்க விடுங்க, இந்த காலகட்டத்திலேயாவது கொஞ்சம் மக்கள் பக்கம் திரும்பி மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கூடுதல் கவனத்தை கொடுத்து மக்களுக்கான சேவையை செய்யுங்கள். அப்போதுதான் மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும். நன்றி, வணக்கம்.